சத்குருவே சரணம். வணக்கம். சந்தோஷம். சத்குருவின் அருளால் உலக சமாதான ஆலயத்தில் மெய்ஞான ஆசிரியையாக இருக்கும் ஒரு பெரும் வாய்ப்பை நான் பெற்றுள்ளேன். இந்த ஞானாசிரியை என்ற பொறுப்பை உணர்ந்து எனக்கு கிடைத்த இந்த ஞானத்தை உலக மக்கள் அனைவருக்கும் கொண்டு செல்லும் ஒரு அற்புதமான ஒரு கருவியாக இருந்து நான் செயல்படுவேன் என்று சங்கல்பம் செய்து கொள்கிறேன். 35வது பிரபஞ்ச நல மகாதவ வேள்வியில் சத்குருவின் அருளால் இதில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். இந்த விழாவில் நான் கடந்த 20 வருடங்களாக குருமகானுடைய பிரபஞ்ச நல மகாதவ வேள்வியில் பங்கு பெற்றுள்ளேன். ஒவ்வொரு வருடமும் அவரோட அந்த பிரணவாலயத்துக்குள் பிரவேசிக்கும் பொழுதும் அவர் பிரணவ ஆலயத்திலிருந்து வெளிவரும் பொழுதும் அற்புதமான ஆற்றல் அலைகள் வரும். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு எண்ணங்களை குருமகான் உலகத்துக்காக வேண்டி பிரணவாலயத்தினுள் பிரவேசம் செய்கின்றார். இந்த 35வது பிரபஞ்ச நல மகாதவ வேள்வியில் ஞானாசிரியராக என்னுடைய கடமையை சரியாக செய்வதற்கு இந்த பிரபஞ்ச வேள்வியை நான் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள உள்ளேன். உணர்வு நிலையில் எனக்கு கிடைத்த இந்த அற்புதமான ஞானத்தை மற்ற மக்களுக்கும் இதை எடுத்து செல்வதற்கு இந்த வேள்வியில் நான் முழுமையாக என்னை அர்ப்பணித்து இதை நான் ஒரு சங்கல்பமாக செய்து கொள்கிறேன். குருமனா மகானுடைய எண்ணப்படி உணர்வாளர்களை அதிகமாக உருவாக்குவதில் என்னுடைய முழு பங்கை இந்த வேள்வியிலிருந்து நான் உருவாக்குவேன் குருவருளால் என்று நான் சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சந்தோஷம்.